இன்றைக்கி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அன்சார் கேலரிக்கு தான் போயிட்டுருக்கோம். மெயின் கேட்டில் பிக் சேல் 20% to 70% போட்டிருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி மெயினாக மீட் வாங்குறதுக்காக போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் மீட் இருந்துச்சு. அதுலேயும் லெஸ் தென் காஸ்ட் போட்டிருந்தாங்க. நாங்களும் எங்களோட தேவைக்கு மீட் எடுத்து அந்த பிரதர்கிட்ட சொல்லி அவங்களும் கட் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்து நமக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கிது. நம்ம சூஸ் பண்ணி நம்மளே வாங்க வேண்டியது தான். பார்ட் பார்ட்டாக எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்படியே மீட் வாங்கிட்டு அந்த பக்கம் பார்த்தோன்னா ஃபிஷ் இருந்துச்சு. ஃபிஷ் நாங்கள் ஒன்றும் வாங்கலை. என்னோடய குட்டி பையன் சேவியோ ஃபிஷ் டேங்குக்குள்ளாடி ஃபிஷ்ஷை பார்த்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான். என்னோடய பையனுக்கு இங்கே வர்றது ரொம்ப பிடிக்கும். அவன் இங்கே வந்தேன்னா அவனை காலில் பிடிக்க முடியாது, ஓடி சுற்றிக்கிட்டே இருப்பான். அவனை தேடுறதே பெரிய வேலையாக இருக்கும் எங்களுக்கு. அன்சார் கேலரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான A to Z things இங்கே வாங்கிக்கலாம். ஒரே இடத்துல வாங்கலாம். நமக்கு டைமும் மிச்சம். ஃப்ரூட் செக்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான பழங்களும் இங்கே கிடைக்கிது. அதுலேயும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. காய்கறிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து சின்ன சின்ன செரி மாதிரி உள்ள டொமேட்டோஸ் எல்லாம் இருக்குது. கேப்சிகம் பார்த்திங்கன்னா இங்கே 4 கலரில் இருந்துச்சு. அதை மொத்தமாக சீல் பண்ணி வச்சுருக்காங்க. பேக்கிங் ஐட்டம்ஸு, ஸ்வீட்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. சாக்லேட்ஸ், நட்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் மேங்கோஸ் பார்த்தீங்களா, அல்போன்சா மேங்கோஸ் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய தடவை இங்கேருந்து வாங்கியிருக்கோம். நட்ஸ் அண்ட் சாக்லேட்டுக்கும் லெஸ் தென் காஸ்ட் போட்டிருக்காங்க. ஆஃபர் போயிட்டுருக்கும் போல். அப்புறமா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலா ஐட்டம்ஸும் ஒரே இடத்துல எல்லாமே இருக்குது. நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த டிட்டர்ஜென்ட் அண்டு சோப் இதுக்குமே ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வாங்கினதுக்கு எல்லாமே பில்லிங் போட்டு பேமெண்ட் பண்ணி கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு தேவையான எல்லா அசசரிஸும், வீடு அலங்கரிக்கக்கூடிய எல்லா லைட்ஸு எல்லாமே இருந்துச்சு. டைல்ஸ் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இங்கே தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிட்ஸோட அசசரிஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபைனலாக எல்லாம் வாங்கி கிளம்பியாச்சு. Thank you for வாட்சிங்.